புனித கிளேசியஸ் அர்மேனியாவில் ஆயர் பணியாற்றியவர். புனித கிளேசியஸ் அர்மேனியாவில் ஆயர் பணி ஆற்றியவர். இவர் நம் ஆண்டவரை அனுதினமும் போற்றியவர். இக்கிறிஸ்தவர் உடல் பிணி போக்கும் ஒரு மருத்துவர். இக்கிறிஸ்தவர் உடல் பிணி போக்கும் ஒரு மருத்துவர். இவர் ஆண்டவர் இயேசுவை தவிர அந்நிய தெய்வங்களை வழிபட மறுத்தவர். இப்புனிதர் அர்மேனியா பேரரசர் விசினியசுக்கு பயந்து வனத்தில் வாழ்ந்தார். இப்புனிதர் அர்மேனிய பேரரசர் விசினியசுக்கு பயந்து வனத்தில் வாழ்ந்தார். இவர் வனத்தில் வாழ்ந்தாலும் ஜெபத்தில் ஆழ்ந்தார். கப்பதோக்கிய ஆளுநர் அக்ரிகோலஸ் புனித கிளேசியஸை கைது செய்தார். கப்பதோக்கிய ஆளுநர் அக்ரிகோலஸ் புனித கிளேசியஸை கைது செய்தார். அப்போதும் இப்புனிதர் எப்போதும் போல புதுமை செய்யும் தன் கடமையைத்தான் செய்தார். இவர் ஒரு சிறுவனின் தொண்டையில் சிக்கியிருந்த மீன் முள்ளை தன் ஜெபத்தால் நீக்கிறார். இவர் ஒரு சிறுவனின் தொண்டையில் சிக்கியிருந்த மீன் முள்ளை தன் ஜெபத்தால் நீக்கிறார். இவரை கைது செய்த அந்த ஆளுநரோ அந்நிய தெய்வங்களை வணங்குமாறு இவரை அதட்டினார். இப்புனிதரோ அந்த ஆளுநனின் அதட்டலுக்கும் மிரட்டலுக்கும் பயப்படவில்லை. இப்புனிதரோ அந்த ஆளுநரின் அதட்டலுக்கும் மிரட்டலுக்கும் பயப்படவில்லை. இப்புனிதரிடம் அந்த ஆளுநரின் ஆளுமை திறன் பயன் தரவில்லை. இப்புனிதரோ அந்த ஆளுநரின் அதட்டலுக்கும் மிரட்டலுக்கும் பயப்படவில்லை. இப்புனிதரிடம் அந்த ஆளுநரின் ஆளுமை திறன் பயன் தரவில்லை. கிபி முன்னூற்றி பதிமூன்றாம் ஆண்டு ரோமையில் நடந்தது பேரரசர் கான்ஸ்டன்டைன் ஆட்சி. கிபி முன்னூற்றி பதிமூன்றாம் ஆண்டு ரோமையில் நடந்தது பேரரசர் கான்ஸ்டன்டைன் ஆட்சி. ரோமையில் அப்பேரரசர் வழியாகத்தான் வந்தது கிறிஸ்தவர்களுக்கு மாட்சி. ஆனாலும் புனித கிளேசியஸை கொலை செய்தது அர்மேனிய பேரரசர் விசியூசின் ஆட்சி. ஆனாலும் புனித கிளேசியூஸை கொலை செய்தது அர்மேனிய பேரரசர் விசினியூஸின் ஆட்சி. அர்மேனிய பேரரசன் விசியூஸின் சூழ்ச்சிக்கு பலியாரார் நம் மறைசாட்சி. இன்று ஜாதி மோகத்தில் திரியும் நாமோ பாதி கிறிஸ்தவர்கள். இன்று ஜாதி மோகத்தில் திரியும் நாமோ பாதி கிறிஸ்தவர்கள். கிறிஸ்துவுக்காக மறைசாட்சியம் மரித்தவர்கள்தான் ஆதி கிறிஸ்தவர்கள். இன்று ஜாதி மோகத்தில் திரியும் நாமோ பாதி கிறிஸ்தவர்கள். கிறிஸ்துவுக்காக மறைசாட்சியாக மரித்தவர்கள்தான் ஆதி கிறிஸ்தவர்கள்.
புனித கிளேசியஸுக்கு திரு அவை வழங்கியுள்ளது தொண்டை நோயின் பாதுகாவலர் பட்டம். புனித கிளேசியஸுக்கு திரு அவை வழங்கியுள்ளது தொண்டை நோயின் பாதுகாவலர் பட்டம். இப்புனிதர் இன்றும் கம்பளி நெசவாளர்களுக்கும் வன விலங்குகளுக்கும் செய்து வருகிறார் செய்து வருகிறார் அவரின் புனிதத்தை செய்து வருவதே அப்புனிதரின் திட்டம். நாம் நம் கரங்களில் மெழுகுவர்த்தி ஏந்தி வரங்கேட்பது இப்புனிதரின் திருவிழாவில் உள்ள வழக்கம். நாம் நம் கரங்களில் மெழுகுவர்த்தி ஏந்தி வரம் கேட்பது இப்புனிதரின் திருவிழாவில் உள்ள வழக்கம். இப்புனிதர் தொண்டை நோயாளிகளுக்கு இன்றும் தொண்டு செய்கிறார் என்பதே இதன் விளக்கம். இன்றைய கிறிஸ்தவனும் கிறிஸ்தவத்தை தன் தலை கொடுத்து தாங்குகிறான். இன்றைய கிறிஸ்தவனும் கிறிஸ்தவத்தை தன் தலை கொடுத்து தாங்குகிறான். இவனும் மறைசாட்சி பட்டத்தை தன் தலையை விலையாக கொடுத்துத்தான் வாங்குகிறான். இன்றைய கிறிஸ்தவனும் கிறிஸ்தவத்தை தன் தலை கொடுத்து தாங்குகிறான். இன்னும் இவனும் மறைசாட்சி பட்டத்தை தன் தலையை விலையாக கொடுத்துத்தான் வாங்குகிறான். இது கிறிஸ்து இயேசு சிந்திய இரத்தத்தின் தொடர்ச்சி. இது கிறிஸ்து இயேசு சிந்திய இரத்தத்தின் தொடர்ச்சி. மறைசாட்சிகளின் மன உறுதியிலும் அவர்கள் சிந்தும் குருதியிலும் தான் உள்ளது கிறிஸ்தவத்தின் வளர்ச்சி. இது கிறிஸ்து இயேசு சிந்திய இரத்தத்தின் தொடர்ச்சி. மறைசாட்சிகளின் மன உறுதியிலும் அவர்கள் சிந்தும் குருதியிலும் தான் உள்ளது கிறிஸ்தவத்தின் வளர்ச்சி.